சிட்டிங் போர்ஷன் வந்து எப்பயுமே எப்படி இருக்கணும் அப்படின்னா, நல்லா நிமிர்ந்த நடையும் நேர்கொண்ட பார்வையும் அதே மாதிரி நிமிர்ந்து உட்காருதலும். நம்மளை தாங்கிறது தான் நம்மளுக்கு பேக் போன் இருக்குது. நம்ம வந்து பேக் போனை வச்சுட்டு நம்மளுடைய சப்போர்ட்டை ஃபுல்லாக அது மேலே நம்ம வந்து செலுத்தக்கூடாது. அந்த நரம்பு அழுத்துறது, ரத்த நாளங்கள் அழுத்துறது, இது எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக அந்த போன் வந்து விட ஆரம்பிச்சிடும். சிட்டிங் போர்ஷன் வந்து எப்பயுமே எப்படி இருக்கணும் அப்படின்னா, சில பேர் வந்து ரொம்ப சாஞ்சு உட்காருவாங்க, கூனி குறுகி போய் உட்காருவாங்க. அப்படிலாம் உட்காரும்போது நம்மளுக்கு வந்து பொசிஷன்ஸ் வந்து நம்மளுக்கு மாற ஆரம்பிக்கும். நல்லா நிமிர்ந்த நடையும் நேர்கொண்ட பார்வையும் அதே மாதிரி நிமிர்ந்து உட்காருதலும் அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு வந்து பேக் போன் வந்து நம்மளுக்கு அஃபெக்ட் ஆகாது. நம்மளை தாங்கிறது தான் நம்மளுக்கு பேக் போன் இருக்குது. நம்ம வந்து பேக் போனை வச்சுட்டு நம்மளுடைய சப்போர்ட்டை ஃபுல்லாக அது மேலே நம்ம வந்து செலுத்தக்கூடாது. அப்படி செலுத்தாமல் நம்ம வந்து கொஞ்சம் நிமிர்ந்து உட்காந்து கொஞ்சம் நேராக உட்காந்து இந்த மாதிரிலாம் இருந்தோம் அப்படின்னா நம்ம பேக் போன் வந்து நம்ம ஈஸியாக நம்ம வந்து அதனுடைய ஹெல்த்தை வந்து நம்ம மெயின்டைன் பண்ணிட்டே வரலாம். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டா நல்ல ஊட்டச்சத்துக்கள் வந்து ஃபஸ்ட்டு நல்ல ஊட்டச்சத்துக்கள் எடுக்கணும். ரொம்ப அளவுக்கு மீறின வெயிட் ஜாஸ்தி தூக்கக்கூடாது. நம்ம சக்திக்கு மீறின வெயிட்டை வந்து ஜாஸ்தி தூக்கக்கூடாது. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு மட்டும்தான் நம்ம வந்து தூக்கி ஹோல்டு பண்ணுறதெல்லாம் நம்ம வைக்கணும். சக்திக்கு மீறி முடியாததெல்லாம் தூக்க தேவை கிடையாது. அப்படி வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க்கர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா மூட்டை தூக்குறவங்க தான் பெஸ்ட் எக்ஸாம்பிள். அந்த மூட்டை தூக்குறவங்க பார்த்துக்கிட்டோம்னா வெயிட் அவங்களுக்கு மீறின வெயிட்டு தான் அவங்க வந்து எடுத்துக்குவாங்க, எடுத்து தூக்கிட்டு போவாங்க. அப்படி வேலை பார்க்குறவங்களுக்கு மட்டும்தான் முதுகு தண்டுவடம் பார்த்திங்கன்னா வளைஞ்சிருக்கும். கைப்போசஸ், ஸ்கோலியோசஸ்ன்னு சொல்லக்கூடிய கண்டிஷன்ஸ் இருக்கும். அவங்களுக்கு அந்த கர்வேச்சரே போயிருக்கும். லார்டோசஸ் பொசிஷன்லாம் வர ஆரம்பிச்சிடும். அவங்களுக்கு அந்த கர்வேச்சர்ஸே இருக்காது. இப்போ அவங்களுக்குலாம் வலி வந்து ரொம்ப சிவியராக இருக்கும். அவங்களுக்குலாம் வந்து நம்மளுடைய மருத்துவமனையில் வந்து வர்ம சிகிச்சை தான் கொடுக்குறோம். இப்போ இந்த முதுகு தண்டுவட பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து இந்த வர்ம சிகிச்சையில் வந்து ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு பேஷண்ட் ஃபஸ்ட்டு உள்ளே வந்தோடனே அவங்களுக்கு நல்ல ஆயில் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக உடம்பு ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுட்டு, முதுகு தண்டுவடத்தில் மெயினாக வந்து கொஞ்சம் மிதமான சூட்டில் வந்து ஆயில் அப்ளை பண்ணி விட்டுட்டு, அதுக்கப்புறம் அந்த பேஷண்ட்டை வந்து நம்ம குப்புற படுக்க வைக்க சொல்கிறோம். குப்புற படுத்ததுக்கப்புறம் அவங்களுக்கு அந்த முதுகு தண்டுவடம் அலைன்மெண்ட் பார்த்தோம் அப்படின்னா ஒன்று கோணையாக இருக்கும் ஒரு சில பேர்த்துக்கு, இல்லை ஒரு சில பேர்த்துக்கு வந்து பல்ஜு ப்ரொட்ரூஷன்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்கும்போது முதுகு தண்டுவடத்தில் ஒரு சின்ன முடிச்சுகள் மாதிரி இருக்கும். அதை நம்ம பால்பேட் பண்ணி பார்க்கும்போது, தொட்டு பார்க்கும்போது தெரியும் அந்த பேஷண்ட்ஸ்க்குலாம் முடிச்சுகள் மாதிரி இருக்கும். அது என்ன பண்ணும் அப்படின்னா கொஞ்சம் லைட்டாக மிதமான சூடில் ஆயில் கொஞ்சம் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த மசில்ஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு ரிலாக்ஸ் பண்ணி விடணும். லைட்டாக மசில்ஸ் ரிலாக்ஸ் பண்ணி விட்டோன்னே கொஞ்சம் அந்த எலும்புகள் எல்லாமே வந்து கொஞ்சம் நம்ம மிதமான சூட்டில் ஆயில் வந்து நம்ம முதுகில் வந்து கொஞ்சம் நம்ம அப்ளை பண்ணும்போது எலும்புகள் எல்லாமே நெகிழ்ந்து கொடுக்கும். எப்படி நம்மளோட டெலிவரி டைமில் வந்து நம்மளோட ஹிப் போன்ஸ்லாம் வந்து ஒரு பேபி வந்து வெளியே வரும்போது நம்மளுக்கு அசைஞ்சு நெகிழ்ந்து கொடுக்குது இல்லையா, அதே மாதிரி தான் இதுவும் வந்து நம்மளுக்கு பேக் போன் வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது கொஞ்சமாக அது எல்லாமே நம்மளுக்கு வந்து செயினாக தான் நம்மளுக்கு கனெக்ட் ஆகிருக்கும். அதனால் கண்டிப்பாக அது நெகிழ்ந்து கொடுக்கும். அப்படி பண்ணும்போது கரெக்டாக அந்த ப்ரொட்ரூஷன் ஆனது, ப்ரொலாப்ஸ் ஆகி வெளியே வந்தது, அது எல்லாத்தையும் நம்ம ஒரு ப்ரெஷர் கொடுத்து உள்ளே இது பண்ணிட்டோம் அப்படின்னா கரெக்டாக அதனுடைய லைட்டாக தான் ஸ்லிப் ஆகி வந்திருக்கும், லைட்டாக தான் பல்ஜாகி வந்திருக்கும். அப்போது அந்த நரம்பு தண்டுவடம் பாஸ் ஆகுறது வந்து அழுத்துறதை விட்டுரும். அந்த மாதிரி ப்ரெஷர் கொடுத்து நம்ம உள்ளே தள்ளி செட் பண்ணி விட்றப்போ, பொசிஷன் பண்ணுறப்போ நம்மளுக்கு வந்து அந்த நரம்பு அழுத்துறது, ரத்த நாளங்கள் அழுத்துறது, இது எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக அந்த போன் வந்து விட ஆரம்பிச்சிடும். விட்டுட்டு அதுக்கப்புறம் மேற்கொண்டு நம்ம பேக் போனுக்கு வந்து நம்ம ஸ்ட்ரென்தன் கொடுக்குற மாதிரியான அந்த பயர் வகைகள் எல்லாமே, முளைக்கட்டின பயர் வகை ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து எலும்புக்கு வந்து நல்ல ஸ்ட்ரென்த் கொடுக்கும். அதை கொஞ்சம் தொடர்ந்து எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னாவே நம்மளுக்கு ப்ரோட்டீன்ஸ் வந்து நம்மளுக்கு அந்த கார்டிலேஜஸ்ஸு, அந்த ஜவ் வளர்ச்சி எல்லாத்தையும் நம்ம அதிகப்படியாக நம்மளுக்கு வந்து உற்பத்தி பண்ணி கொடுக்கும். இதை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னாவே நம்ம வலியிலேருந்து ஈஸியாக நம்ம வந்து வெளியே வந்துடலாம். இதே மாதிரியான வர்ம சிகிச்சைகள் எல்லாமே பண்ணி தான் நம்ம வந்து பேக் போன் பிரச்சனைக்கு வந்து நிரந்தரமான தீர்வு வந்து கொடுத்துட்ருக்கோம்.
10 வருஷமாக மூட்டு வலி இருந்தது. முடக்குவாதம் வேறு, கையெல்லாம் ஒரே வலி, ரஃப்பாக மடக்க கூட முடியல. இது ஒரு 7 மாதமாக இருந்தது. 2-3 இடத்துக்கு போய் கூட சரியாகலை. மேடம் கிட்ட வந்தேன். மேடம் கிட்ட வந்த உடனே ஒரு மாதம் மருந்து சாப்பிட்டேன். இப்போ முட்டி வலிலாம் இல்லை. கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. கையில் வீக்கமாக இருந்தது, கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. இப்போ நல்லா இருக்குது.
முட்டிக்கு நல்லா அந்த பத்து பொடி போடுங்க, சரியா?
ஆ சரி. ஒரு முட்டி தான் கொஞ்சம், இன்னொரு முட்டி எப்படி நான் கீழே கூட வைக்க முடியாது இருந்தது.
ம். ம்.
அந்த முட்டி சரியாக போயிடுச்சு. அது இப்போ சரியாக இருக்குது.
ம்.
பானுமதி, அம்பத்தூர்லேருந்து வரேன். வயசு 68. 7-8 மாதமாக கையெல்லாம் ரொம்ப வீங்கி போச்சு. காலைல எழுந்தால் ரொம்ப வலிக்கும், ஒன்றும் வேலையே செய்ய முடியாது, கட்டில விட்டு இறங்கவே முடியாது. ஆனால் இப்போது கை வீக்கெல்லாம் வடிஞ்சு என்னால் காலையில் டீ எல்லாம் போட முடியுது, ஒரு கொஞ்சம் சமையல் வேலையெல்லாம் செய்ய முடியுது. இப்போ நான் நல்லா இருக்கேன்.
ஒரு
கால் வலி முதல்ல தண்ணியாக நீர் கட்டிட்டுலாம் குறைஞ்சிருக்கு. வீக்கமெல்லாம் ஓரளவு நடக்கவும் முடியுது.
ம். ம்.
முன்னையாட்டம் இல்லாத அந்த குத்துறது முன்ன மாதிரியெல்லாம் இல்லை.
அந்த குத்துற வலி
எப்போவாவது கொஞ்சம் இந்த முழங்கால் கிட்ட குத்துறது, வலி குறைஞ்சிருக்கு, நல்லாவே வலி குறைஞ்சிருக்கு.
இப்போ வலியெல்லாம் ஃபுல்லாக குறைஞ்சிருச்சு. வலி நல்லா சரி. வீக்கம் ஃபர்ஸ்ட் பெருசா இருக்குமா?
வீக்கம் வந்து அந்த கால் கொஞ்சம் வீங்கிக்கும் இந்த தண்ணி இருக்கிறதுனால உள்ள.
ம்.
இப்போ அது இல்லை, அந்த நீர் குறைஞ்சிட்டு இருக்குது.
ம்.
வீட்டுக்குள்ள நடக்க முடியுது ஈஸியாக, நீ கேப்பெல்லாம் போட்டுக்காம.
ம்.
நீ எங்கேயாவது போகும்போது தான் கொஞ்சம் இதுவாக இருக்கு.
சரி, ஓகே. சரி, அது குறைஞ்சிரும். சரியா?
இப்போ இவங்களுக்கு வந்து பத்மாவதி 85 வயசு இருக்காங்க. அவங்களுக்கு நரம்பு சுருள், வெரிகோஸ் வெயின்ஸு, முட்டி வலி ரொம்ப நாளாக இருக்குது. காலில் வந்து வீக்கமும் இருக்கும். 2 மாதம் அவங்க மருந்து சாப்பிட்டதுல அவங்களுக்கு அந்த குத்துற வலி, முட்டி வலி எல்லாமே நல்லா குறைஞ்சிருக்கு. கால் வீக்கமும் நல்லா குறைஞ்சிருச்சு. நல்லா நடக்க ஆரம்பிக்கிறாங்க.
ஆருஷ் ஹெர்பல் ஹாஸ்பிட்டல்ஸ் சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்த பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals. Address number 6, Veeru tower, Jawaharlal Nehru சாலை, Ekkattuthangal, Chennai 600032. Call 07305744144.